உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே நுரையுடன் பொங்கியபடி பாலாறு நீரானது வெளியேறி வருகிறது. அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே நுரையுடன் பொங்கியபடி வெளியேறும் பாலாறு நீரை நாம் பார்த்து வருகிறோம். தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் ரசாயன கழிவுகளால் பாலாற்று நீரை பயன்படுத்த முடியாத நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் கோபிநாத். கோபிநாத், வணக்கம். விரிவான விவரங்கள்.
வணக்கம் சார்லதா. அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் இயங்கி வரும் தோல் தொழிற்சாலைகளில் மழை பெய்து வரும் நேரங்களில் தோல் தொழிற்சாலைகள் இருந்து கழிவு நீர் மற்றும் ரசாயன கழிவுகளை பாலாற்றில் விடுவதாக விவசாயிகள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர், மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளிடம் தொடர்ந்து புகார் அளித்து வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த தொழிற்சாலைகளை கண்டறிந்து அவற்றின் மீது மின் இணைப்பு துண்டிப்பு, அபராதம் விதித்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தோல் தொழிற்சாலைகளில் பாலாற்றின் கழிவுகளை கலந்ததால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். அதனால் தொடர்ந்து தொழிற்சாலை கழிவுகளை மற்றும் ரசாயன கழிவுகளை கலக்கப்பட்டு வருகிறது. மேலும் நேற்று இரவு வாணியம்பாடி மற்றும் ஆம்பூர் பகுதிகளில் கனமழை பெய்தது. அந்த மழையை இதை பயன்படுத்தி வாணியம்பாடி மற்றும் ஆம்பூருக்கிடையே உள்ள மாராப்பட்டு பாலாற்றில் செல்லும் நீரில் அருகாமையில் செயல்பட்டு வரும் சில தோல் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றும் கழிவு நீரை, ரசாயன கழிவுகளை பாலாற்றில் விடுவதாக கூறப்படுகிறது. தற்போது பாலாற்று நீர் முழுவதும் வெள்ளை நுரை ததும்பி காணப்பட்டு வருகிறது. இதனால் நிலத்தடி நீர் மாசடைந்து வருவதுடன் விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்படும் நிலையில் உள்ளதாகவும், கழிவு நீரை, ரசாயன நீரை பாலாற்றில் கலக்க விடும் தொழிற்சாலை மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.